வணக்கம், welcome to Diabetes Eye-Openers with Doctor Indu. என் பேர் டாக்டர் இந்துமதி குபேரன். நான் மும்பையில் டயபெட்டிஸ் ஸ்பெஷலிஸ்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இன்றைக்கி நான் பேச போகிறது ஸ்டீராய்டு அப்படின்ற மருந்தை பற்றி. இது வந்து நிறைய நோய்களில் நிறைய மருத்துவர்கள் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இதை பற்றின ஒரு ஒரு நாலேஜ் வந்து பொதுமக்களுக்கும் இருக்கணும் அப்படின்றது என்னுடைய கருத்து. அதனால தான் இந்த காணொலி. ஸ்டீராய்டு மருந்துகள் வந்து நிறைய ருமட்டாலஜிஸ்ட், அதாவது இந்த ஜாயிண்ட் ஸ்பெஷலிஸ்ட் வந்து இந்த rheumatoidarthritis அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வாத நோய், அதுக்கு ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க ஸ்டீராய்டு. இன்னொரு வந்து ஒரு நுரையீரல் ப்ராப்ளம், இன்டர்ஸ்டிஷியல் லங் டிசீஸ்னு இருக்குது. அந்த நோய்க்கும் நிறைய டாக்டர்ஸ் வந்து இந்த லங் ஸ்பெஷலிஸ்டெல்லாம் வந்து ஸ்டீராய்டு நிறையா கொடுப்பாங்க. அப்புறம் நிறையா சின்ன சின்ன நோய்களுக்கும் நிறையா ஸ்டீராய்டு கொடுக்குறாங்க. ஆனால் ஸ்டீராய்டு மருந்து வந்து ஒரு double edged sword. அதாவது அதில் வந்து அந்த நோய் கட்டுக்குள்ளே வரக்கூடிய அந்த இதெல்லாம் இருக்குது அந்த மருந்துக்கு. ஆனால் அந்த ஸ்டீராய்டு மருந்து வந்து ரொம்ப நாள் பட்டு சாப்பிட்டீங்க, இல்லை ஹெவி டோஸ் சாப்பிட்றீங்கன்னா அதில் நிறைய நிறைய பக்க விளைவுகள் இருக்குது. இதை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்கள் டாக்டர் கூடயும் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணணும். முதல்ல ஸ்டீராய்டு ஆரம்பிக்க போகிறாரா சார், இதோட சைடு எஃபெக்ட்ஸ்லாம் என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஸ்டீராய்டு நீங்கள் ஹெவி டோஸ், இப்போ ஒரு வைசலான் அப்படின்ற மாத்திரை, prednisolone மாத்திரை நாற்பது மில்லிகிராம் கொடுக்குறாங்கன்னா அது நீங்கள் போடும்போது உங்களுக்கு எந் எந்த நோய்க்காக கொடுக்குறாங்களோ அதில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஆனால் அதோட பக்க விளைவு என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து இவ்வளோ ஹெவி டோஸ் போடும்போது சர்க்கரை அளவு ரொம்ப ரொம்ப ஏறிடும். அவங்க டாக்டர் சொல்லுவாங்க, இந்த ஸ்டீராய்டு போட்டிருக்கேன், உன் சர்க்கரை நோ ஏறும், உங்கள் டாக்டர்கிட்ட போய் நீ கொஞ்சம் டோஸை ஏற்றிக்கோ அப்படின்வாங்க. ஸோ எங்ககிட்ட வரும்போது நாங்கள் பார்க்கும்போது ஸ்டீராய்டு போட்டால் கண்டிப்பாக சுகர் ஏறி இருக்கும், ஐநூறு அறநூறுன்னு ஏறி இருக்கும், இன்சுலின் போட்டு குறைச்சிருவோம். அதே மாதிரி வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப குறைஞ்சிரும். ஸோ நிறைய பேஷண்ட் வந்து ஸ்டீ நாள்பட்டு ஸ்டீராய்டு போடுறாங்களா, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி டிபி போன்ற நோய்கள் தொற்று வர்றதுக்கு வந்து ரொம்ப சான்சஸ் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிரும், சுகர் வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப சான்ஸ் அதிகம். அப்புறம் இந்த எலும்புகள்லாம் ரொம்ப வீக் ஆகிடும், osteoporosis அப்படின்னு சொல்லுவோம். எலும்புகள் வந்து ரொம்ப ரொம்ப வீக் ஆகிடும். இதெல்லாம் உடனே இப்போ இன்னைக்கு நீங்கள் ஸ்டீராய்டு போடுறீங்கன்னா நாளைக்கு உடனே எலும்பு முறிய போகிறதில்ல. நாள்பட்டு நீங்கள் ஸ்டீராய்டை போட்டுக்கிட்டே இருக்கிறீங்கன்னா அந்த ஒரு நாலஞ்சு வருஷத்துல அந்த எலும்புகள்லாம் வந்து ஒரு மாதிரி நொறுங்கி போகிற ஸ்டேஜுக்கு வந்துடும். ஸோ இந்த பக்க விளைவுகள்லாம் நீங்கள் உங்கள் டாக்டர் கிட்ட கேட்டு அதை டிஸ்கஸ் பண்ணி தான் அதை இந்த ஸ்டீராய்டு மருந்தை நீங்கள் எடுத்துக்கணும். உடனே ரிலீஃப் வேணும், நான் இன்னைக்கு ரொம்ப வலிக்குது நாளைக்கே வேணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அதிகமாக ஸ்டீராய்டை நம்பி வாழ்றது அவ்வளோ நல்லதில்லை. அஃப்கோர்ஸ் அந்தந்த ஸ்பெஷலி ஸ்பெஷாலிட்டி டாக்டர் தான் அதை முடிவு பண்ணி கொடுப்பாங்க. இருந்தாலும் அந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ், அதாவது அதோட பெனிஃபிட் என்ன, அதோட பக்க விளைவு என்ன, பெனிஃபிட் வந்து பக்க விளைவுகளை விட ரொம்ப ஜாஸ்தினா அதை போட்டுக்கலாம். இப்போ அடி அடிசன்ஸ் டிசீஸ்னு ஒரு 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 டிசீஸ் இருக்குது. அது ரொம்ப ரொம்ப ரேர். என்னோட ப்ராக்டிஸ்லேயே நான் இது வரைக்கும் ரெண்டு பேஷண்ட் தான் பார்த்துருக்கேன். addison's disease வந்து அந்த அந்த பேஷண்ட்டுக்கு வந்து உடம்புல வந்து ஸ்டிராய்டே சுரக்காது. நம்மளுக்கு ஸ்டிராய்டுன்றது உடம்புலே சுரக் சுரக்கும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சுரக்காதவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஸ்டிராய்டு போட்டு தான் ஆகணும். ஸ்டிராய்டு போட்டால் தான் அவங்க வாழ முடியும். ஸ்டிராய்டு ஒரு நாள் விட்டாலும் அவங்களுக்கு பிரச்சனை ஆகிடும். அதை தவிர மற்ற இந்த அடிசன்ஸ் டிசீஸை தவிர நிறைய autoimmune diseases அப்படின்னு இப்போ நிறைய வந்துருச்சு. அதாவது அவங்களோட உடம்புலே வந்து அவங்க உடம்பு அவயங்களுக்கு எதிராக சின்ன சின்ன ஆன்டிபாடிஸ்னு செக்ரீட் ஆகும். இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஷார்ட் டேர்மாக கொஞ்சம் நாளைக்கு அந்தந்த ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர், இப்போ லங்கு ப்ரா டாக்டர்னா லங்கு ப்ராப்ளம் இருந்ததுன்னா லங் டாக்டர், முகத்தில் அந்த பெல்ஸ் பால்சின்னு வரும், அந்த அந்த நரம்பு வந்து டெம்பரரியாக வேலை செய்யாது, அந்த மாதிரி பிரச்சனைக்கும் கொடுப்பாங்க. ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸுக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட கிளியராக, சார் எத்தனை நாள் நான் போடணும் இந்த ஸ்டிராய்டு, நீங்கள் டேப்பர் பண்ணி எப்போ நிறுத்துவீங்க, ஸ்டிராய்டு போடுற பக்க விளைவுகளுக்கு என்னெல்லாம் எனக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஸ்டிராய்டு நிறைய போட்டிங்கன்னா நீங்கள் வந்து வெளியே போகும்போது மாஸ்க் கட்டிட்டு போகிறது நல்லது. ஏன்னா உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாயிடும். ரெண்டாவது வந்து என்னெல்லாம் வேக்சின்ஸ் நோய் எதிர்ப்புக்கு வேண்டிய அந்த தடுப்பூசிகள் இருக்கோ அதெல்லாம் உங்கள் டாக்டர் கேட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. மூணாவது முக்கியமானது பிஸ்பாஸ்போனேட்ஸ், அதாவது இந்த எலும்பை வந்து நல்லா பலப்படுத்தக்கூடிய மருந்துகள்லாம் இப்போ நிறையா வந்துருச்சு. osteoporosis ஐ தடுக்கக்கூடிய மருந்துகள் வந்து வந்துருச்சு. அதையும் உங்கள் டா மருத்துவர்கிட்ட நீங்கள் பேசி டிஸ்கஸ் பண்ணி அதை எடுத்தால் இந்த ஸ்டிராய்டு அப்படின்ற மருந்துகளால் வரக்கூடிய அந்த சைடு எஃபெக்ட்லேருந்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கலாம். நன்றி, வணக்கம்.